என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பித்ருக்களுடைய தோஷம் நிவர்த்தியாக வேண்டும். முன்னோர்களுடைய சாபங்கள் இருந்தா அது நீங்க வேண்டும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். ஏன்னா நம்ம என்னதான் தான தர்மங்கள் செஞ்சாலும் என்னதான் நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் நம்ம வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கலை, குழந்தைகளுக்காக இயங்க வேண்டியதா இருக்கு, பசங்களுடைய நடவடிக்கையெல்லாம் மாறி போகுது, தாய் தந்தை பேச்சை கேட்கறது கிடையாது, குடும்பத்தில் வரக்கூடிய திருமணம் வர பண்ணி வரக்கூடிய மருமகளும் மகனோடு அந்யோன்யமா இல்லாம சண்டை சச்சரவுகளா இருக்கு. இதால பெத்தவங்க ரொம்ப மன கஷ்டப்படுறாங்க. அப்போ நம்ம முன் ஜென்ம கர்மா இல்ல முன்னோர்களுடைய ஏதாவது தோஷங்கள் இருந்தா அதை நிவர்த்தி செஞ்சுக்கிறது நல்லதானே. நம்ம ஏன் காசை கொண்டு போய் கொட்டி பெரிய பூஜைகள்லாம் பண்ணணும்? இருந்த இடத்துல இருந்து எளிமையான பரிகாரம் கொடுக்கத்தானே seetharama jothidam, அதாவது இந்த யூடியூப் வாயிலாக நாங்கள்லாம் இருக்கோம். கடவுள் இருக்கப்பட்டவங்க செய்வாங்க, இல்லாதப்பட்டவங்க எப்படி செய்வாங்க? அவங்களுக்காகத்தான். அதாவது நீங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எடுத்துக்கிறேங்க. நான் வாரம்லாம் சொல்ல மாட்டேன். நான் கேட்குற பரிகாரங்கிறது அஞ்சு வாரம் ஏழு வாரம் ஒன்பது வாரங்கிற சொல்லு, வருஷமெல்லாம் பண்ணுங்கன்னு பரிகாரம் சொன்னா ஐயோ வருஷமெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு அப்பவே ஏங்கிடுறாங்க. ஏன்னா இது ஒரு இது ஒரு கடமையாக நம்ம செய்யணும். எப்பயுமே ஒரு பரிகாரம் சொல்லும் போது ஏழு வாரம் அஞ்சு வாரம் ஒன்பது வாரம் சொல்றதான். ஆனா அதுக்காக ஏழு வாரம் முடிஞ்சிருச்சு எனக்கு நடக்கலையே அப்படிங்கிறது சொல்லக்கூடாது. நம்ம வந்து அதை வந்து ஒரு கடமையா நம்ம செய்யணும். நம்ம ஒரு காரியமா இதை பண்ணிட்டு அது நடக்குமே நடந்துரும் அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க செய்யவே கூடாது. அதாவது முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே தாங்க நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இல்லாம குறையும் இல்லாம நம்ம வாழ்க்கை பயணத்தை சரியாக பயணிக்க முடியும். அப்ப நீங்க என்ன செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரியனுடைய கிழமை. சூரியன் தான் தந்தை கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது, தலைமை கிரகம் அவர் தான். அதனால நவக்கிரகத்துல நடுவுல இருப்பார். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில உங்களுடைய இல்லத்துல, ஏன்னா சூரிய பகவானுக்கு தானியம் என்னன்னு பார்த்தா கோதுமை. அந்த கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டியோ இல்லை சப்பாத்தியோ நீங்க ரெடி பண்ணி உங்க ஊருக்கு பக்கத்துல எப்படியா இருந்தாலும் பசுமாடுகள் இருக்கும், அந்த பசுமாட்டுக்கு நீங்க தானம் கொடுங்க. இதை கொடுத்து வாங்க. வாரம் வாரம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமையில முன்னோர்களை வேண்டி நீங்க பசுமாட்டுக்கு கொடுங்க. என்ன பிணி என்ன தோஷம் நீங்க ஏதாவது குறைகள் செஞ்சிருந்தாலும் சரி, ஏன்னா இருக்கும் போது பார்த்துருக்க மாட்டாங்க, இல்லாத போது ஐயோ பார்க்கலையே, தாய் தந்தையை பார்க்கல கஷ்டப்படுறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் அவங்களை வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா நம்ம செஞ்ச தவிர தான் நம்ம பிள்ளைகளும் நமக்கு செய்யும், அது செய்யாம இருக்கணும். அதனால இந்த மாதிரி தானங்களை நீங்க பசுமாட்டுக்கு செஞ்சு வர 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 முன்னோருடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தால் ஷேர் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணிக்கிறேங்க.